எழுத்துலக நாயகன் திரு கருணையானந்தம் சார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டும் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பை எனக்கு அருளிய ஆண்டவனை வணங்குகிறேன். அத்தோடு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஆசிரியர் திரு விஜயனுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இருப்பது மதுரை, அந்த ஆசிரியர் குழு இருப்பது சிவகாசியில். நேற்று காரில் சீனியர் எடிட்டரோடு காரில் மதுரையிலிருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கிறேன். உங்கள் அனைவரையும் பார்த்தது மிகவும் சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க இந்த தடவை. நீங்கள்லாம் நினைக்கலாம், அவங்க மூணு பேரும் ஓகே, அதாவது senior editor, editor, junior editor மூணு பேரும் மேடையில் உட்காந்து வச்சிருந்தேன். நாலாவதா நான் யாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்து காமிக்ஸோட 50 வருடங்களாக உறவு கொண்டிருக்கும் நபர் நான். என்னுடைய முதல் மொழிபெயர்ப்பு கதை சிறைப்பறவை வெளியானது ஜூன் 1974. இந்த ஆண்டு 50வது ஆண்டு நிறைவு செய்கிறேன். உங்களில் 1974 சொன்னால் நிறைய பேர் பிறந்தே இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன், சரிதானா? ஆக அதுக்கு ஒரு தொடக்கம் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். தொடக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1958 1961 வரையிலையும் பிகாம் படிக்கும்போது அமெரிக்கன் காலேஜில் நானும் சீனியர் எடிட்டரும் ஒரே கிளாஸ்மேட். அதுதான் ஆரம்பம். அந்த அடிப்படையில் எங்கள் நட்பு தொடர்ந்தது. எனக்கு மொழிபெயர்ப்பு செய்யும் வாய்ப்பு கொடுத்தது சீனியர் எடிட்டர் அவர்கள் தான். அந்த வாய்ப்பை நான் தக்க முறையில் பயன்படுத்திக் கொண்டேன். இன்று 50 ஆண்டு நிறைவு செய்கிறேன். அந்த வகையில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ரெண்டாவது, இன்னைக்கு ப்ரோக்ராமை பார்க்கறதுக்கு முன்னால் நான் நினச்சிக்கிட்டு இருந்தது என்னென்னா, சென்ற ஆண்டு மீட்டிங் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாலேயே நானும் சீனியர் எடிட்டர் கிளம்பி போயிட்டோம். மீட்டிங் கடைசியில் வந்து ஒரு சில வார்த்தை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த விழாவை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் மிஸ்டர் ஸ்டாலின் அண்டு விஜய் அந்த அவங்களோட டீம் எல்லாரையும் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் நான் முன்னால் கிளம்பி போயிட்டேன். என்ன நேரத்தோட வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி எடிட்டர் எங்களை கிளப்பி விட்டாரு. நானும் சீனியர் எடிட்டர் கிளம்பி போயிட்டோம். அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அத்தோடு அந்த எனக்கு ஒரு நினைவு பரிசு போன தடவை கொடுத்தாங்க. அந்த இதை வீட்டுக்கு போன பிறகு தான் பார்த்தேன். அது மிக சிறப்பான பரிசு, வெள்ளி தட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது கொடுத்தவங்க வந்து காமிக்ஸ் நண்பர்கள், முகம் தெரியாத நண்பர்கள். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அதை பற்றி நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நடத்தின ப்ரோக்ராம், இதுவரையிலும் நடந்த ப்ரோக்ராம், அதை பார்க்கும்போது இந்த ஆர்கனைசர்ஸுக்கு வந்து வருஷம் முழுக்க வேற வேலையை பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கிறாங்க, மிகச் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்களையும், ஏன்னா இன்னைக்கு மீட்டிங் முடிகிற வரையில் இருப்போம் ஒரு இருப்போமா நாங்கள் முன்னால் கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். இப்போ இன்னைக்கு நீங்கள் அதாவது முதல் கதை நான் சொன்னேன் சிறைப்பறவைகள்னு சொல்லி, அது பிறகு மாடஸ்டி பிளேசி முதல்ல என்ட்ரி வந்தாச்சு. அது பிறகு தான் டெக்ஸ்டைல் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் டெக்ஸ்டைல் என்ட்ரி, டைகருக்கு வந்து அது பிறகு. ஆனால் அந்த 50 வருடங்களில் நான் மொழிபெயர்த்த கதைகள் எல்லாருமே ஏறத்தாழ இப்போ சமீப காலத்தில் கொஞ்சம் இப்போ என்ன வயது மூப்பு காரணமாக ஆசிரியர் வந்து தொந்தரவு பண்ண நினைச்சாரோ என்னன்னு தெரியல, நிறைய இதுகளை அவரே எடுத்துக்கிட்டாரு. ஆனால் இன்னமும் என்ன பண்ணிக்கிட்டா, அதாவது நீங்கள் இன்னைக்கு மான்ட்ரே கதை வெளியாக இருக்கு இல்லையா, இந்த மான்ட்ரே கதை மொழிபெயர்த்த நான் தான். அந்த என்னுடைய நடை வந்து இந்த கிளாசிக் நாயகர்களுடைய கதைக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கிறதுக்காக அது முழுவதுமே எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் ரொம்ப ஆவலா கபிஷ் இன்னைக்கு வேணும் வேணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சீங்க. அந்த கபிஷை மொழிபெயர்த்திருக்கேன் நான் தான். ஆனால் அது வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கபிஷ் வந்து தமிழ்ல இருக்கிற நான் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கேன், தெரிஞ்சுங்க. அதுக்கு காரணம் ஒன்று இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கதையை வந்து உரைநடையில எழுதுறதா, இல்லை பேச்சு வழக்கில் எழுதுறதா, இல்லை கொச்சை தமிழ் எழுதுறதான்னு 3 விதமாக எழுதுவோம். அதில் வந்து ஆசிரியர் வந்து குறிப்பிட்டு எழுதுவார், இந்த கதையை வந்து இந்த நடையில் எழுதுங்க அந்த அப்படின்னு எழுதுவார். நான் அந்த நடையை பின்பற்றி எழுதணும். அந்த வந்த ஏற்கனவே இருக்க கபிஷ் கதை வந்து உரைநடையில் இருக்கு, அதை வந்து பேச்சு வழக்கில் எழுதணும் அப்படின்னு சொன்னார். தமிழை தமிழில் மொழிபெயர்க்கிற கஷ்டம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதான் இங்கிலீஷை தமிழில் மொழிபெயர்க்கலாம், ஆனால் தமிழை தமிழிலே மொழிபெயர்க்கிறது கஷ்டம். ஆனாலும் அந்த கதையை மொழிபெயர்த்து வச்சிருக்கிறேன், அது உங்களுக்கு காலப்போக்கில் வரும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இந்த 50ஆவது நிறைவாகிவிட்டது. அடுத்த ஆண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுக்கு ஆண்டவனும் எனக்கு அருள் வழங்க வேண்டும், ஆசிரியரும் மனசு வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்று பெருந்திரளாக வந்திருக்க உங்கள் அனைவரையும் வாழ்த்தி உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.